Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா, நான் உன்னை வணங்காத நாளே இல்லை. ஆனால் நீ இன்னும் என் வேண்டுதல்களை ஏன் நிறைவேற்றாமல் இருக்கிறாய்? என் பிரச்சனைகளை தீர்த்த பாடு இல்லை. நீங்கள் மாறாக ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. கஷ்டங்களும் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில சமயங்களில் நான் பல தடவை மிகவும் உடைந்து விடுகிறேன். இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்பா? இன்றோ நாளையோ என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை நான் தினமும் தள்ளி போட்டு கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இன்று வரை எனக்கு எந்த முடிவும் கிடைக்கவில்லை. முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்று நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தயங்காமல் தவிக்கின்றாய். ஆனால் உன் துயரத்தை பேசும் பகுதியாய் நான் என் குழந்தைகளுக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை மிக விரைவில் மாறி உனக்கு வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. நான் கூறியது எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, உன் அன்பு, உன் மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் செய். உன் உள்ளத்தில் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உனக்குள் இருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். உன் குழப்பம் எல்லாம் தீரும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இனி காலம் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். உன் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உன்னுடைய வாழ்வில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு இருக்கின்றாய். நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் நீ மட்டற்ற மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்புமாக வாழ என்னை முழுமையாக நம்பு. அனைத்தும் உன்னை நிச்சயம் தேடி வரும். நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கின்றார்கள்? நான் உன்னோடு இருக்கும் வரை கவலை உனக்கு எதற்காக? உன்னுடைய மனதில் என்னென்ன தோன்றுகிறதோ அந்தந்த விஷயங்களை, அந்தந்த விருப்பங்களை பூர்த்தி செய்வதன் நானே உனக்கு அனைத்தையும் கொடுக்க கூடியவன். நானே நான் உனக்கு அருகில்தான் இருக்கின்றேன். உனக்கு நிரந்தரமான ஒன்றை பரிசாக தருகின்றேன். சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிருந்த நீ உனக்கான நேரமும் காலமும் கூடி வந்துவிட்டது. இனி சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.